முருகப்பெருமானுக்கும் சரி, அவருடைய கையில் இருக்கக்கூடிய வேலுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் செஞ்சு நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பாருங்க. இதில் குறிப்பிட்ட சில அபிஷேகங்களை நம்ம செய்வதனால அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். எனக்கு எத்தனையோ அபிஷேகங்கள் செய்யப்பட்டாலும் அதில் மிக முக்கியமானதாக சொல்லக்கூடியது இந்த ஒன்பது அபிஷேகம் தாங்க. இந்த ஒன்பது வகையான அபிஷேகங்களை செய்து நம்ம முருகப்பெருமான வழிபட்டோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடரிடமிருந்து ஆலோசனை பெற வேணாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்கள் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லக்கூடியது மஞ்சள் அபிஷேகங்க ஆகுங்க. இந்த மஞ்சள் அபிஷேகத்தை செய்வதனால நோய்கள் அனைத்துமே விலகி ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்வது பக்தியின் வெளிப்பாடாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மங்களம், ஆரோக்கியம் மற்றும் நல்ல நட்பு பெருகுவதற்கு செய்யக்கூடிய அபிஷேகமாகவும் சொல்லப்படுதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குங்குமம், மஞ்சள் தூள் மற்றும் மஞ்சள் நீர் கொண்டு நம்ம செய்யக்கூடிய இந்த மஞ்சள் அபிஷேகம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்பவே விருப்பமானதும் கூட. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நன்மைகளை அளிக்கும் ஒரு புனிதமான வழிபாட்டு முறையாகவும் சொல்லப்பட்டிருக்குது. பக்தியின் தூய்மையும் ஆன்மா சுத்தத்தையும் தரக்கூடிய முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. நம்ம இப்படி முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வதன் மூலமாக குடும்ப வளமானது நன்றாக இருக்குங்க, குல விருத்தி அடையும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே சகல செல்வங்களும் தரும் அப்படின்னும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே இது குடும்ப செழிப்பு, சந்தோஷம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிவகுக்குங்க. முருகப்பெருமானுக்கு தயிர் அபிஷேகம் செய்வதனால அமைதியும் வளமும் பெருகிக்கொண்டே இருக்கும். முருகப்பெருமானுக்கு தயிர் அபிஷேகம் செய்வது நோயற்ற வாழ்வு கிடைக்க உதவி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இது குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும் நீண்ட ஆயுள் பெறுவதற்கும் முக்கியமானதாக இந்த தயிர் அபிஷேகமானது சொல்லப்படுது. அபிஷேகம் நீங்கள் செய்யும் போது உங்களுடைய மனதிற்குள்ளார உங்களுடைய வேண்டுதல்களை முருகப்பெருமானை நினைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க.
மேலுமே இனிமையும் ஆனந்தத்தையும் தரக்கூடியது தேன் அபிஷேகமாகும். முருகப்பெருமானுக்கு தேன் அபிஷேகம் செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல விதமான மாற்றங்கள் நினைக்கும். நம்முடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா இனிமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பேச்சு திறனானது அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது முருகப்பெருமானின் விருப்பமான அபிஷேகங்களில் ஒன்றாகுங்க. மேலுமே தைப்பூசம் போன்ற சிறப்பான நாட்களில் இந்த அபிஷேகத்தை நம்ம செய்வதன் மூலமாக நமக்கு விசேஷமான பலன்கள் கிடைக்கும். ஒளியும் ஆரோக்கியத்தை தரக்கூடியது நெய் அபிஷேகமாகுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு நெய் அபிஷேகம் செய்வதன் மூலமாக நம்முடைய மனதிற்கு அமைதி உண்டாகும், முக்தி நிலையானது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சகல செல்வங்களும் நம்முடைய வாழ்க்கையில் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த அபிஷேகத்தை நம்ம செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. நம்முடைய வாழ்க்கை இனிமையாக வாழ்வதற்கும் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களையும் பெறுவதற்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. முருகப்பெருமானுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் குணமடைந்து விடும். நம்முடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே இது மிகவும் சிறப்பு வாய்ந்த அபிஷேகங்கள்ல ஒன்றாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உடல் உபாதை இல்லைன்னா நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க முருகப்பெருமானுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்வதன் மூலமாக அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியுங்க. அவங்களால ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். மகிழ்ச்சியும் சாந்தியும் தரக்கூடியது இளநீர் அபிஷேகம் ஆகுங்க. முருகப்பெருமானுக்கு இளநீர் அபிஷேகம் செய்வதனால நம்முடைய மனதில் அமைதி உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த அபிஷேகம் மன அமைதியை தரக்கூடிய ஒரு வழியாக சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது பக்தியின் உன்னதமாகவும் சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்குங்க. சகல சௌபாகியங்களும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் பெறுவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது பஞ்சாமிர்த அபிஷேகம் தாங்க. இது முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த அபிஷேகங்கள்ல ஒன்றாகவும் சொல்லப்படுது. இந்த அபிஷேகத்தை நம்ம முருகப்பெருமானுக்கு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. முருகப்பெருமானுக்கு திருநீர் அபிஷேகம் செய்வதனால ஆன்மா சுத்தமும் சிவபெருமானுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு திருநீர் அதாவது விபூதி அபிஷேகம் செய்வது அவர் தன்னை மற்றவர்களுக்கு இழந்து இறைவனுடன் கலப்பதை உணர்த்தும் ஒரு புனிதமான சடங்காகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த சடங்கு பார்த்தீங்கன்னா நதிகள் கடலிலும் சேரும்போது நதி என்ற பெயர் மறைந்து கடல் என ஒன்றிணைந்தது போல மனிதனும் தன்னை கரைத்து இறைவனுடன் கலக்க வேணும் என்பதை குறிப்பதாகுங்க. விபூதி அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வார வாரம் வருகிற செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த அபிஷேகத்தை நம்ம செய்வதனால சிறப்பான பலன்களை நம்மளால் பெற முடியுங்க.
முருகப்பெருமானுக்கு ஆறு வெற்றிலை தீபத்தை நம்ம ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா சொந்த வீடு கனவு நிறைவேற தானாக வழி பிறக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும், கடன் பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகுங்க. செவ்வாய் கிரகத்திற்கு உரிய கடவுள் முருகப்பெருமான் ஆவார். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு மூன்று விசேஷங்கள் பொருந்திய நாட்கள் இருக்குதுங்க. வார வழிபாடு என்றால் செவ்வாய்க்கிழமை நாளில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அதே போல் நட்சத்திர வழிபாடு அப்படிங்கிறது கிருத்திகை நட்சத்திர நாளில் செய்வதும் ரொம்பவே சிறப்பானதாகும். திதி வழிபாடு அப்படிங்கிறது சஷ்டி திதி ஆகுங்க. இந்த திதியில் நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நம்ம முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வருவதால் நமக்கு பல விதமான நன்மைகள் கிடைக்கும். அதே போல் அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவதற்கு செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த விசேஷ தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகும். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய வெற்றிலை தீப வழிபாடு ரொம்ப ரொம்ப அதிகப்படியான பலன்களை கொடுக்குங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் அளப்பரிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் ஏற்றுவதால் நில பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை நாளில் வெற்றிலை தீப வழிபாடு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இல்லைன்னா விக்கிரகம் இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் அதை எடுத்துக்கங்க. அதை சுத்தமான துணியால் நீங்கள் துடைக்க வேணுங்க. அதற்கு பிறகு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேணும். படத்திற்கு வாசனை நிறைந்த பூக்களை வைத்து அலங்காரம் செய்ய வேணுங்க. இந்த பூஜையை நீங்கள் கிழக்கு திசை இல்லைன்னா வடக்கு திசையில் செய்வது ரொம்பவே நல்லது. அதற்கு பிறகு காம்புடன் இருக்கக்கூடிய ஆறு வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ள வேணும். வெற்றிலைகள் அழுகவோ கிழிந்திருக்கவோ கூடாதுங்க. வெற்றிலை இருக்கக்கூடிய காம்புகளை கிள்ளி தனியாக எடுத்து வைக்க வேணும். அதற்கு பிறகு வெற்றிலையின் நுனி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு தாம்பூல தட்டின் மீது ஆறு வெற்றிலைகளையும் விசிறி வடிவத்தில் பரப்பி நீங்கள் வைக்க வேணும். அதற்கு பிறகு ஒரு மண் அகல் விளக்கை எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதை வெற்றிலையின் மீது நடுவால் நீங்கள் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அகல் விளக்குக்குள்ளே எடுத்து வைத்த வெற்றிலை காம்புகளை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேணும். இப்படி நீங்கள் தீபம் ஏற்றி மனதில் உங்களுடைய தேவையான என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்ளுங்க. முருகப்பெருமான் நிச்சயமாக அதை நிறைவேற்றி வைப்பார். அகல் விளக்குக்குள்ளே வெற்றிலை காம்புகளை போட்டு தீபம் ஏற்றுவதில் அதிலிருந்து வரக்கூடிய நறுமணமும் வெற்றியின் மீது இருக்கக்கூடிய அகல் விளக்கின் சூட்டினால் வெற்றிலையில் இருந்து வரக்கூடிய நறுமணமும் வீடு முழுவதும் நிறைந்திருக்குங்க. இந்த நறுமணத்தின் மகிமையால் முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து உங்களுடைய வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார். இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் ஒன்பது செவ்வாய்க்கிழமை நாளில் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியமானது நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார்.
இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளான நேரத்தை நீங்கள் செய்ய வேணுங்க. இந்த நேரத்தை தவற விட்டுட்டு வாங்க பகல் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். இந்த ரெண்டு நேரத்தையுமே நான் தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையான இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளான நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்வது ரொம்பவே சிறப்பாகுங்க. அதற்கு முதல்ல உங்கள் பூஜை அறையில் நட்சத்திர கோலம் போட்டு அதில் ஆறு வெற்றிலை அதன் மேலே அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் நீங்கள் ஏற்ற வேணும். இந்த வழிபாடு செய்யும்போது கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.